ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Happy Home Makers Kitchen. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சிம்பிளாக ஒரு தேங்காய் பிஸ்கெட் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா. இது நம்ம ஸ்டோர் கூட பண்ணி வச்சுக்கலாம், குழந்தைங்களுக்கு ஸ்நாக்காகவும் அனுப்பலாம் ஸ்கூலுக்கு. இதுக்கு தேவையான பொருட்கள் 1.5 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கணும். நான் வந்து உலர்ந்த தேங்காய் எடுத்திருக்கேன், டெசிகேட்டட் கோகோனட்னு கிடைக்கும். அரை கப் அளவுக்கு ப்ரௌன் சுகர் அல்லது நாட்டு சர்க்கரை, அரை கப் அளவுக்கு பாதாம் பொடி, 1/3 கப் அளவுக்கு பால், அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு வனிலா பவுடர். நீங்கள் வனிலா எசன்ஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அப்புறம் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு. நீங்கள் இந்த உலர்ந்த தேங்காய்க்கு பதில் திருவுன தேங்காய் வேணால் கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி திருவுன தேங்காய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பாலை ஆட் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம உலர்ந்த தேங்காயோட இந்த பாதாம் பொடியை சேர்த்துக்கலாம், இந்த பாலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உலர்ந்த தேங்காய்ங்கிறதுனால பால் தேவையாக இருக்குது. அடுத்தது இந்த பொடித்த வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். வனிலா எசன்ஸ், பேக்கிங் பவுடர், உப்பு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபோர்க் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம 1/3 கப் அளவுக்கு இதில் கண்டென்ஸ்ட் மில்க் சேர்க்க போகிறோம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஹோம்மேட் கண்டென்ஸ்ட் மில்கோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணும்னா பார்த்துக்கோங்க. நம்ம இந்த கண்டென்ஸ்ட் மில்க் எடுக்கிறப்ப கொஞ்சமாக எண்ணெய் அந்த கப்பில் தடவிட்டு அதுக்கப்புறம் கண்டென்ஸ்ட் மில்க் எடுத்து ஊற்றினோம்னா நமக்கு ரொம்ப வேஸ்ட் ஆகாமல் கிடைக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் முதல்ல ஃபோர்க் வச்சு மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கையில் மிக்ஸ் பண்ணோம்னா நல்லா வரும். இந்த மாவை நம்ம அப்படியும் யூஸ் பண்ணலாம். நான் இதில் ஒரு பாதியை பிரித்து எடுத்து அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்க்குறேன். சாக்லேட் சுவை பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கூட செய்துக்கலாம். ஸோ இந்த ரெண்டு கலவையும் தனித்தனியாக ரெடியாக இருக்குது. ஒரு பேக்கிங் ட்ரேயில் பேக்கிங் ஷீட்டை போட்டு இல்லை பட்டர் ஷீட் போட்டு எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெயோ வெண்ணெயோ தடவி வச்சுக்கோங்க. இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிட்டு நமக்கு தேவையான அளவு மாவை எடுத்து நமக்கு எந்த ஷேப்பில் பிஸ்கெட் வேணுமோ அந்த மாதிரி உருட்டிக்கலாம். நான் இப்போ ஒரு சிம்பிள் ரவுண்ட் ஷேப்பில் தான், ஃப்ளாட் ஷேப்பில் தான் பண்ண போகிறேன். இப்போ வந்து இந்த கொக்கோ பவுடர் சேர்த்த கலவையில் நான் பண்ணுறேன். இது வந்து பிளெயின் கலவை. நீங்கள் வேணும்னா இது பாதி அது பாதின்னு சேர்த்து கூட செய்துக்கலாம். இல்லை குக்கி கட்டர் அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணி கூட நீங்கள் செய்துக்கலாம். நம்மளோட கற்பனை, நம்மளோட இஷ்டம் தான் அது. அண்ட் சைஸும் நமக்கு எந்த சைஸில் வேணும்னாலும் எந்த திக்னஸில் வேணும்னாலும் செய்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி மாவு ஃபுல்லுத்தையும் நம்ம வந்து செய்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக ஆல்டர்னேட்டாக இந்த மாதிரி வச்சு சேர்த்தோம் அப்படின்னா இந்த கலர் கலராக பூ மாதிரி ஒரு டிசைனில் நமக்கு அந்த பிஸ்கெட் கிடைக்கும். நம்ம நெட்டில் பார்த்தோம்னா நமக்கு நிறைய பிஸ்கெட் ஷேப்ஸ் பார்க்கலாம். ஸோ நம்ம குழந்தைக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி பிடிச்ச மாதிரி செய்துக்கலாம்.
அவனை 180 டிகிரி சென்டிகிரேட்க்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ப்ரீ ஹீட் ஆனோடனே இதை வச்சுட்டு கரெக்டாக 12 நிமிஷம் இல்லை 13 நிமிஷம் வச்சிங்க அப்படின்னா சரியாக இருக்கும். இது வந்து உங்கள் அவன் டெம்பரேச்சருக்கு ஏற்றபடி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 10லேருந்து 12 நிமிஷம் சரியாக இருக்கும் எப்போவுமே. முடிஞ்சோடனே எடுத்தோம்னா நம்மளோட தேங்காய் பிஸ்கெட் ரெடியாக இருக்கும். இதுவுமே உங்களுக்கு கொஞ்சம் சூயியாக வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் டைம் குறைச்சி வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா கிறிஸ்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் கூட கூட வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டூத் பிக்கோ ஏதாவது ஒன்று இன்சர்ட் பண்ணி பார்த்தோம், க்ளீனாக வந்தது அப்படின்னா நம்மளோட கோகனட் பிஸ்கெட்ஸ் ரெடி. நம்ம ஒரு தேங்காய் திருவணும் அப்படின்னா நமக்கு இந்த சைஸில் கிட்டத்தட்ட 20 பிஸ்கெட் கிட்ட வரும். இல்லை இந்த மாதிரி தேங்காய் பொடி வாங்க கிடைக்கிது. ஸோ அதை அந்த டெசிகேட்டட் கோகனட் வாங்கி செய்தாலும் ஓகே. இப்போ இதை எடுத்து ஒரு வயர் ரேக்கில் வச்சு நல்லா கூல் பண்ண விடுங்க. இது வந்து முதல்ல எடுக்கிறப்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நேரம் ஆக ஆக நல்லா ஹார்ட் ஆகிடும். இப்போ பாருங்கள், சூயியாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஃபஸ்ட்டு எடுக்கிறப்ப. கொஞ்சம் நேரம் கழித்து நான் அதை தட்டி காமிக்கிறேன் பாருங்கள், அது எவ்வளோ ஹார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்றபடி நீங்கள் பிளான் பண்ணி இதை வச்சு எடுத்துக்கோங்க. இந்த பிஸ்கெட் வந்து அவன் இருந்தால் தான் செய்ய முடியும்ட்டு இல்லை. குக்கரில் கீழே நல்லா உப்பை போட்டுட்டு ஒரு ரிங் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த தட்டை வச்சுட்டு நீங்கள் பண்ணலாம். எப்படி குக்கரில் பிஸ்கெட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான நான் ரெசிபி லிங்க் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்து அதே மாதிரி செய்யலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். அவசியம் இதை ட்ரை செய்து பாருங்க. ட்ரை செய்து பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸையும் ஃபீட்பேக்கையும் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல எழுதி அனுப்புங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி Happy Home Maker குடும்பத்தில் ஒரு அங்கத்தினராக சேர்ந்துருங்க. இணைந்திருங்கள் ஹாப்பி ஹோம் மேக்கருடன் என்னாலும். நன்றி, வணக்கம். ஆரோக்கியமான சமையல், ஆனந்தமான வாழ்க்கை.